அதை உங்கள் உணர்வில் பார்க்குறப்போ உள்ளபடியே மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதிலேயே நீங்கள் நிறைய குழந்தைகளுக்கு இனிமையான அழகான தமிழ் பேரெல்லாம் வச்சுருக்கிறீங்க. அவங்களுக்குள்ளேயே தமிழ் உணர்வை ஊட்டி வரீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழுக்கு தீங்கு நினைக்க யாரோட எண்ணமும் ஒருபோது நிறைவேறாது என்ற எண்ணம் வலுப்பெறுது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து பேசுகிறத விட உங்கள் ஒவ்வொருத்தர் கூடவும் தனித்தனியாக பேசணும், உங்கள் வீடுகளுக்கு ஒரு அண்ணனாக வந்து தங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ஆனால் அதுக்கான நேரம் போதிய நேரம் இல்லை. அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதன் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்குன்னு சொல்கிறத விட நமக்கு கிடைச்சிருக்கு. இதை முறையாக பயன்படுத்தி பொருளாதாரத்தில் முன்னேறுவதோடு பண்பாட்டிலையும் பகுத்தறிவிலையும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேற்றி கொண்டு போகணும். நம்ம தமிழ் குழந்தைகளுக்கு உயர்தர படிப்பை கொடுங்க. அவங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துகிற வாய்ப்புகளை உருவாக்கி நீங்கள் தரணும். அடுத்த தலைமுறை தமிழர்கள் நம்மை விட அதிக உயரத்தில் இருக்கணும். அதே சமயம் சக தமிழர்களையும் வளர்த்து விடணும்.